நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொட்டை மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா கூலிங் பெயிண்ட் வாட்டர் லீக்கேஜை தடுக்கிறதுக்காகவும் கூலிங்காக இருக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளானு. ஆனால் புது பில்டிங் தான் கொஞ்சம் லேட்டாக அடிக்கலாம்னு பிளான் வச்சுருந்தோம். மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேங்க் வைக்கிறதால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு கோட்டிங் வந்து அடிச்சிருந்தோம். இப்போ ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இப்போ பில்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி கழுவும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா படப்படையாக பேர்த்திட்டு வந்துருச்சு. இது எந்த ரீசனுக்காக பேர்த்திட்டு வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து காட்டலான்னு இருக்கிறேன். ஆனால் இப்போ இந்த இடத்துல பெயிண்ட் அடிச்சு இல்லையா, இதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா படி ஸ்டெப்லேயும் வந்து அடித்தோம். அந்த இடத்துல இருக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு நம்ம தண்ணி ஊற்றி எவ்வளோ கழுவுனாலும் வரலை, தேய்ச்சாலும் வரலை. ஆனால் இந்த இடத்துல அடிச்சுக்கிற பெயிண்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக படப்படையாக பேர்த்துட்டு வருது. உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு இசட் இது எதுக்காக வந்துச்சு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Nachiya painting tutorial channel subscribe வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் இந்த மாதிரி அடித்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா படப்படையாக பேர்த்து வரதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டோட குறைபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் அடிச்சிருக்கோம், அதே மாதிரி படியோட ஸ்டெப்லேயும் அடிச்சிருக்கோம். படியில் ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டைல் வந்து ஒட்டலை, சிமெண்ட்டால் பூசின இடம். அந்த இடத்துல அடித்த பெயிண்ட்டு வரவே இல்லை, இந்த இடத்துல வந்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூலிங் டைல் போட்ட இடத்துல ஓட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வராமல் வந்துருக்கு. ஆனால் இந்த இடத்துல வரதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன், சொல்கிறேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா நல்லாவே தெளிவாக புரியும். உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி கையாளணும், எந்த இடத்துல அடிக்கணும், எந்த டைமிங்கில் அடிக்கணும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியம். நீங்கள் வந்து சில தவறு பண்ணிட்டாலும் இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அப்புறம் நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி வீடியோ வந்து அரைக்குறையாக பார்த்துட்டு தேவையில்லாமல் நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து பண்ணாதீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அடித்தோம். இங்கே வாட்டர் லீக்கேஜ் இருக்கிறதால டேங்க் வைக்கிறதுக்கு முன்னாடியே அடித்தா பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அடித்தோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் இந்த மாதிரி உறிஞ்சி வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் ஆகிடுச்சு. இப்போ நாலு மாதம் விட்டுட்டு இப்போ மொத்தமாக பெயிண்டிங் பண்ண சொல்லி தண்ணி ஊற்றி கழுவும்போது பெயிண்ட் இது மாதிரி உறிஞ்சி வருது. இது உறிஞ்சி வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸில் இருக்கிற அந்த பாலிஷ் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸாக இருக்கும். நைஸாக இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷ் கோட்டிங்லாம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது போயிடும். அது குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதால நம்ம அதுக்கு மேலே அந்த பெயிண்ட் அடிக்கும் போதில் அந்த பாலிஷ் கோட்டிங் உடம்போஸில் பெயிண்ட் அழகாக பேத்துட்டு வருதுன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய கருத்தில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து நம்ம டைல்ஸ் மேலேயோ அல்லது கிரானைட் மேலேயோ அதுக்கு மேலே நம்ம பெயிண்ட் அடித்தாலும் இல்லை சிந்தினாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அவ்வளோ கடினமாக இருக்கும். நம்ம சுரண்டி எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கிரிப்பாக பிடிச்சிட்டு இருக்கும். சரிங்களா? நான் அதை வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி டைல்ஸ் மேலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மொட்டை மாடியில் பண்ணுறோம். அது எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல விடுறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைல்ஸ் ஓட்டி ஒரு பத்து நாள் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே தான் வந்து நாங்கள் வந்து இந்த டேம் ப்ரூஃப் வந்து அடித்தோம். அந்த பாலிஷ் கோட்டிங் கிரிப்னஸாக இல்லாத இருக்கிறதால, அதாவது அந்த டைல்ஸ் மேலே இருக்கிற அந்த பாலிஷ் கோட்டிங் ஒயிட் ஆகுது இல்லையா, அது வந்து கிரிப்னஸ் இல்லாமல் இருக்கிறதால இந்த பெயிண்ட் வந்து உறிஞ்சு வர்றதுக்கான காரணம்னு நான் அது கருதுகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு இங்கே அடிக்கும்போது அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா படியோட ஸ்டெப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜ் இருக்கிறதால அங்கேயும் அடித்தோம். ஆனால் அந்த பெயிண்ட் நாங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை நாங்கள் க நார் ப்ரஷ்ஷை போட்டு தேய்ச்சாலும் சரி, அந்த பெயிண்ட்டு கொஞ்சம் கூட வந்து வரவே இல்லை. அந்த அளவுக்கு கிரிப் நல்லா பிடிச்சிட்ருக்கு. ஆனால் இந்த டைல்ஸ் மேலே அடிச்சிக்கிற பெயிண்ட்டு மட்டும் இந்த மாதிரி உறிஞ்சிட்டு வருது. இந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் தண்ணி வந்து லீக்கேஜ் இருக்கிறதால மொட்டை மாடி ஃபுல்லாகவே டேம் ப்ரூஃப் அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்போயே பிளான் வச்சுட்டு தான். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா புது பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடிக்க சொல்ல மாட்டேன். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்புறம் தான் லேட்டாக தான் அடிக்க சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ புது பில்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் இந்த மாதிரி டைல்ஸ் போடாமல் தரை போடுறதுனால அந்த தரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கிராக்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் அதேமாதிரி க்யூரிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் விட்டு கூட நம்ம பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு டேம் ப்ரூஃப் வந்து மொட்டை மாடியில் வந்து அடிக்கலாம் புது பில்டிங்கில். அதே மாதிரி இது மாதிரி ஸ்டெப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே டைமில் அடிச்சிக்கலாம். ஆனால் ஓடு ஓட்டுறாங்களே இந்த மாதிரி கூலிங் டைல் ஓட்டின இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அடிக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூலிங் டைல் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கிறதுக்காகவும் வாட்டர் ப்ரூஃபாக தான் வந்து ஒட்டுறோம். அப்படி இருக்கும்போது இதே ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டு தான். இதுக்கு மேலே நம்ம வந்து உடனே நம்ம பெயிண்ட் அடித்தாலும் தேவையில்லாத செலவுன்னு சொல்லிட்டு நான் அடிக்க வேணாம்னு சொல்லுவேன். இந்த டைல்ஸே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பல வருஷங்கள் வரும். அப்படி இருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளம் வரலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் மேலே பாச பிடிக்கிற மாதிரி வரலாம். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேம் ப்ரூஃப் அடிச்சோம்னா அது ஒரு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்ட்டு போகிறதால அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்மளுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் எடுக்கும். அதுக்கு பிறகு நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு அஞ்சாறு வருஷம் விட்டு இல்லை ஒரு பத்து வருஷம் விட்டால் கூட நம்ம வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து அடிக்கடி நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான வாட்டர் ப்ரூஃபிங் கிடைக்கும், கூலிங்கும் கிடைக்கும். நான் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓடு ஓட்டினதே கூலிங் டைல் தான், நம்ம அதுக்கு மேலே அதுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லுவேன். ஆனால் இந்த இடத்துல நான் அடிச்சதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு நான் நல்லாவே சொல்லிட்டேன், லீக்கேஜ் ப்ராப்ளங்கிறதால அடித்தோம். அதே மாதிரி மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல அங்கங்கே லீக்கேஜ் இருக்கிறதால மொத்தமே அடிச்சிடலாம் சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணி ஒரு ஆறு மாதம் விட்டு தான் வந்தோம். இப்போ water proof paint damp proof வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணால் ஏற்கனவே அடித்த அந்த டைல்ஸ் மாதிரி பெயிண்ட்லாம் வந்துருச்சு. இந்த தரையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படி ஸ்டெப்பில் அடித்த பெயிண்ட்டு சிமெண்ட் தரையில் அடிச்சது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சரி, இப்போ நம்ம டைல்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடனே அடிக்க வேணாம், இன்னும் மழை சீசன் வரதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கிறதுன்றதால இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் விட்டு கூட பொது மொத்தமாக நம்ம அப்போ அடிச்சுக்கலாம் சொல்லிட்டு இப்போ வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து மொட்டை மாடியில் இந்த சி இந்த ஓட்டுக்கு மேலே அடிக்கிறத வந்து நிறுத்தியிருக்கோம். அதாவது இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் நம்ம விடும்போது நம்ம என்ன செய்வோம், அந்த மொட்டை மாடியில் நம்ம அடிக்கடி நடப்போம், பயன்படுத்துவோம். அது மாதிரி பண்ணும்போதுல இந்த டைல்ஸுக்கு மேலே இருக்கிற அந்த கோட்டிங், அந்த பாலிஷ் கோட்டிங்லாம் வந்து பார்த்தோன்னா கிரிப் ஆகிறதுக்கு தரையில் அந்த டைல்ஸில் ஒட்டின்னு இருக்கும். கிரிப் இல்லாமல் மட்டும்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது போயிடும். அதன் பிறகு நம்ம அதுக்கு மேலே டேம் ப்ரூஃப் அடிக்கும் போதில் பெயிண்ட் வந்து உறிஞ்சி வரதுக்கான வாய்ப்பே இல்லை. நல்லா கிரிப்பாக வந்து பார்த்தோன்னா அந்த டைல்ஸுக்கு மேலே பிடிச்சிக்கும். இது கூட எதுக்காக நான் சில மாதங்கள் அல்லது சில வருஷத்துக்குள்ளேயே அடிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் லீக்கேஜ் இருக்கிறதால இந்த டேம் ப்ரூஃப் வந்து அடிக்கிறதுக்கு பிளான் வச்சுருக்கோம். மற்றபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லீக்கேஜ் இல்லைன்னா நம்ம இந்த வீட்டுக்கு இந்த ஓட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸுக்கு மேலே நம்ம பெயிண்ட் உடனே அடிக்க தேவையில்ல. ஒரு அஞ்சாறு வருஷம் விட்டு அதன் பிறகு நம்மளுக்கு வாட்டர் லீக்கேஜ் இருந்தாலோ அல்லது ஓட்டு மேலே பாசு பிடிச்சாலோ அப்போ அடித்தா போதுமானது. நண்பர்களே, நிறைய விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஒரு முறை ரெண்டு முறை நான் என்ன சொல்ல சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சு உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் டேம் ப்ரூஃப் அடித்து உங்கள் வீட்டை பாதுகாத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.